வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். தன்னலமற்ற தலைவர்கள் பலர் இந்திய விடுதலைக்கு பாடுபட்டனர். அவர்கள் தமது தொண்டினால் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றனர். இந்திய மக்களுக்கு அரசியல் விடுதலையோடு சமூக விடுதலையும் கிடைக்கும் போதுதான் இந்தியா முழுமையான விடுதலை பெறும் நாடாக இருக்க முடியும் என்று கருதி உழைத்த உன்னத தலைவர் சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். பொருளாதாரம், அரசியல், வரலாறு, சட்டம் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கியவரும் இந்திய அரசியல் அமைப்பின் சிற்பி பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை போற்றும் விதமாக அவர்களின் பிறந்த நாளான ஏப்ரல் 14ஆம் தேதியை அனைத்து மக்களும் சமத்துவத்துடன் வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்நாளை சமத்துவ நாளாக அறிவித்து ஒவ்வொரு ஆண்டும் சிறப்புடன் மாநிலம் முழுவதும் கொண்டாடி வருகிறோம். டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறநாளான சமத்துவ நாள் விழாவிற்கு தலைமையேற்று புதிய விடுதி, பள்ளி கட்டடங்கள், சமுதாய கூடங்கள், கற்றல் கற்பித்தல் அறைகள், 1000 பழங்குடியினர் வீடுகள் ஆகியவற்றை திறந்து வைத்து அரசு நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கி விழா பேருரை ஆற்ற உள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வணங்கி வரவேற்கிறேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் சீரிய கொள்கைகளான சமத்துவம், சமூக நீதி மற்றும் தலித் உரிமைகள் ஆகியவற்றை பாதுகாக்க செயலாற்றிக் கொண்டிருப்பவரும் வஞ்சித் பகுஜன் அகாடி கட்சியின் நிறுவனரும் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அனைவராலும் பாலா சாஹிப் அம்பேத்கர் என்று அன்புடன் அழைக்கப்படுபவரும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பேரனுமான திரு பிரகாஷ் அம்பேத்கர் அவர்கள் சிறப்புமிக்க இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பது மிகவும் பெருமைக்குரிய நிகழ்வாகும். அன்னாரை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். On this special occasion, on behalf of the Government of Tamil Nadu, I take my immense pleasure to welcome the proud grandson of Dr. Ambedkar, the most respected Sir Prakash Ambedkar, who is the founder and leader of Vanchit Bahujan Aghadi former member of Parliament, and who is tirelessly working to protect the noble principles of Dr. Ambedkar, such as individual rights, equality, and social justice, and affectionately called by all as Bala Sahib Ambedkar. We are very much delighted to have you on our stage. Welcome, sir. இவ்விழாவிற்கு வருகை தந்து மேலும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அன்னார் அவர்களையும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அன்னார் அவர்களையும் வரவேற்கிறேன். மேலும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு செல்வ பெருந்தகை அவர்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களையும் வரவேற்கிறேன். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு ஆ ராசா அவர்களையும் மற்றும் இப்பெருமைமிக்க விழாவில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், வணக்கத்திற்குரிய சென்னை பெருநகராட்சி மேயர், துணை மேயர், தாட்கோ தலைவர், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், மாற்று கூட்டணி மற்றும் கூட்டணி கட்சி சார்ந்த தோழர்கள், உங்கள் அனைவரும் அன்புடன் வரவேற்கிறேன். இவ்விழாவில் கலந்து கொண்டுள்ள தலைமை செயலாளர், தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளர், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் துறை செயலாளர், துறை செயலாளர்கள், ஆதிதிராவிடர் துறை ஆணையர், பழங்குடி நலத்துறை இயக்குனர், தாட்கோ மேலாண்மை இயக்குனர், காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இக்கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள சிறப்பு அழைப்பாளர்கள், நலத்திட்ட உதவிகளை பெற்று பயனடைய உள்ள பயனாளிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.